அஜித்குமார் தாக்கப்பட்ட ஒரு வீடியோ. ஒரு ஆரஞ்சு கலர் பனியன் போட்டுருக்க ஒருத்தர் ஒரு கம்பி மாதிரி ஒரு ராடு இருக்கு, அடிக்கிறாருங்க. மண்டை கை காலெல்லாம் படுதுங்க. தூரத்துல வந்து அந்த லாங் ஷாட் தான் நமக்கு அதுல தெரியுது.
லாக்அப் டெத்துன்னு கூட நீங்க எப்படி சொல்வீங்க? ஸ்டேஷன் முறைப்படி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு இறந்தாதான் அது லாக்அப் டெத். இவர் மட்டும்தான் 50 லட்சம் பேசினாரு, டிஎஸ்பி 50 லட்சம் பேசினார்னா மாவட்ட செயலாளர் வராரு, திமுகவின் மாவட்ட செயலாளர். திமுகவின் மாவட்ட செயலாளருக்கு அஜித்குமாரின் வீட்டுல என்ன வேலை?
போன ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி விக்னேஷ்னு ஒரு வழக்கறிஞருங்க. அந்த வழக்கறிஞர் ஒரு சிறிய கேஸ்ல மாட்டிட்டு போய் அங்க நிக்கிறாரு. வழக்கறிஞர்ன்றதுனாலேயே சில பல சட்டங்களை பேசியதனால் அவர் அடிச்சே கொன்னாங்க. சென்னையில நடந்ததுங்க. 24 பேர் இந்த ஆட்சியில இது வரைக்கும் இறந்திருக்காங்க. ஆனா ஒரே ஒரு 2 பேர் தந்தை மகன் பென்னிக்ஸ் ஜெயராஜ் இறந்ததுக்கு என்ன குதி குதிச்சாங்க திமுக காரங்க.
அந்த ஜெய்பீம் படத்தை சொன்னீங்க, அதுல நடிச்சதே சூர்யா தான். இதே சூர்யா வந்து இந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் இவங்க விஷயத்துல அன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, போஸ்ட் என்னன்னா, அன்னைக்கு வந்து இருக்கும்போது நம்ம எல்லாருமே, நாங்க எல்லாருமே தான் மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அஜித்குமார்ன்ற ஒரு இளைஞரை வந்து லாக்அப் டெத், கஸ்டடியல் டெத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஜெய்பீம் படத்துல நடந்தது போல ஒரு தோற்றம் வந்து வந்திருக்கு. இதே சம்பவம் அதிமுக ஆட்சியில ஒரு தந்தை மகனுக்கு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் போன்ற தந்தை மகனுக்கு நடந்தப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்து அந்த விஷயத்தை வச்சு 2021 தேர்தலில் அதிமுக தோல்வி பெறத்துக்கான காரணமாகவே அந்த சம்பவம் இருந்தது. அதாவது ஒரு விசாரணை என்ற பெயரில் அழைத்து செல்லப்பட்ட 2 தகப்பன் மற்றும் மகன் கொல்லப்பட்டார்கள் அப்படின்ற செய்தியை பார்த்துட்டு ஜெய்பீம் படம் பார்த்துட்டு கண் கலங்கி அழுத நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில இந்த மாதிரியான ஒரு கொடுமை முதல் தடவை இல்லை, 24வது முறை நடந்திருக்கு அப்படின்றது ஒரு பெரிய பேசுபொருளா இருக்கு. என்ன ஆயிற்று, அந்த அஜித்குமார் யார், இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்னன்றதை சொல்லுங்க.
என்னன்னா, இது வந்து சிவகங்கை மாவட்டத்துல மடப்புரம் காளியம்மன் கோவில்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக இப்ப இளைஞர்களை வந்து காவலாளிகளா நியமிச்சுட்டு வராங்க. அந்த வகையில வந்து இந்த பையன் வயது 27 அஜித்குமாருக்கு, இவர் வந்து அந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோயிலுக்கு, அந்த மடப்புரம் காளியம்மன் கோயிலுடைய காவலாளியாக பணிபுரிந்து வர்றாரு. அங்க வந்து இந்த பார்க்கிங் ஏரியாஸ்லாம் இருக்கும், கார் நிறுத்தக்கூடிய இடங்கள் எல்லாம், அதெல்லாம் பாதுகாப்பு கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கும் போது கோவிலுக்கு வந்து சிவகாமி அவருடன் அவங்க மகள் 2 பேரும் கார்ல வந்திருக்காங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப முடியாதவங்களா இருக்காங்க. அதனால அந்த பெண் வந்து அவங்கள கைத்தாங்களா வந்து பிடிச்சு நடத்தி கூட்டிட்டு போறாங்க கோயிலுக்குள்ள. அப்போ வந்து அந்த கார் வந்து வழியிலேயே நிக்குது. அப்ப என்ன சொல்றாங்க, இந்த காவலாளியிடம் அந்த சாவியை கொடுத்து அஜித்குமாரிடம் இந்த கார் எடுத்து ஓரமா விட்டுருங்க, ஏன்னா வழியில நிக்குது, அம்மாக்கு நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் போறாங்க. இவரு என்ன பண்றாரு, அவருக்கு கார் ஓட்ட தெரியாது, அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது. அப்ப அந்த காரை யார் எடுத்துட்டு போய் பார்க் பண்ணாங்கன்னு பார்த்தா அவர் நண்பரை வந்து துணைக்கு கூப்பிட்டுருக்காரு.
ம். ம்.
எனக்கு கார், ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த வேலையே அதுக்காக தானே, இந்த கார் ஓட்ட தெரியாதுன்றதால இது சொன்னா வேலை கொடுக்காம போயிட போறாங்கன்றதால அந்த விஷயம் சொல்லப்படலையா என்னன்றது தெரியல. இது வந்து விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும் போலீஸ் சொல்ற தகவல் பேரு. அப்போ அவங்க நண்பரை வர வச்சிருக்காரு, நண்பர் தான் காரை ஓட்டிருக்காரு. கூட வந்து இவர் வந்து உட்காந்து எடுத்துட்டு போய் ஷெட்ல பார்க் பண்ணியிருக்காங்க.
ம்.
பார்க் பண்ணிட்டு சாவி எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தாச்சு, அந்த உரிமையாளரிடம் கொடுத்தாச்சு. அவங்களும் நிம்மதியா சாமி கும்பிட்டு வெளியே வந்திருக்காங்க. போய் காரை எடுக்க போனப்போ என்ன நடந்ததுன்னா ஒரு அதிர்ச்சியா இருந்திருக்கு. அவங்க காரை திறந்ததும் அவங்க பையில வந்து ஒரு 10 சவரன் நகை வச்சிருந்தோம், அந்த பையை காணோன்னு அம்மாவும் பொண்ணும் பதறிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அந்த அஜித்குமாரிடம் கேட்டார்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தின் அருகில அந்த மடப்புரம் காளியம்மன் கோயில் எந்த வட்டாரத்துக்குள்ள வருதோ அந்த வட்டார இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அந்த காவல்துறையினர் வந்து இவங்க வசதி படைத்தவர்கள், 10 சவரம் நகை அப்படின்னும் போது இப்போ ஒரு சவரனே எங்க வருது, 70,000 வருது இல்ல.
ம். 75,000 வந்துருச்சு.
அதனால வந்து இந்த 10 சவரன் நகைன்னொடனே இவங்க ஏதாவது போலீஸ்க்கு வந்து வெயிட்டா வந்து செஞ்சுட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
உடனடியாக போலீசார் வந்து உடனடியாக கைது பண்ணிட்டாங்க. வந்து இந்த காவலாளியும் அவனுடைய நண்பர்கள் 5 பேரையும் கைது பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த கைது பண்ணது கூட பெரிய விஷயம் இல்லை, அவங்கள என்ன பண்ணாங்க அப்படின்றதுதான். கைது பண்ண என்ன பண்ணணும்,
ம். விசாரிக்கணும்.
விசாரிக்கணும். எங்க கூட்டிட்டு போவாங்க கைது பண்ணி கூட்டு போவாங்க.
காவல் நிலையத்துக்கு கூட்டு போவாங்க.
ஆனா இவர்களை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போல. எங்கன்னா அந்த கோவில் இருக்குல்ல, மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு பின்புறம் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு சார்ந்த ஒரு கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துல எல்லிகளா போலீசார்கள் வந்து இந்த 5 பேரையும் வச்சு அடி அடின்னு அடிச்சு அவங்கள வந்து நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோ, நீங்க தான் எடுத்தீங்க இந்த நகை காணும், நீங்க தான் எடுத்தீங்கன்னு அடி அடின்னு அடிச்சு அவர்களை துன்புறுத்தி இருக்கிறாங்க. அப்பதான் வந்து அஜித்குமார் வந்து மரணித்திருக்கிறார். ஆனா தற்போதைய காவல்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அவருக்கு வலிப்பு வந்துடுச்சு விசாரணையின் போது, அதனால மரணிச்சிட்டாரு அப்படின்றது. ஆனா இதுல பல வந்து உண்மையற்ற தகவல்கள் இருக்கு அப்படின்றதுதான். இன்னும் ஒண்ணு, ஒரு போலீசார் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்கன்னா உடனடியாக வந்து கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து எடுத்துட்டாருன்னு எனக்கு உறுதியா தெரியும், நான் ஆதாரம் வச்சிருக்கேன்னா உடனடியா வந்து கைது பண்ணலாம்.
ம்.
எடுத்துட்டாரான்னு தெரியல, ஜஸ்ட் ஒரு சந்தேகத்தின் பேர்ல தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னும் போது வர வழியில அவங்க எங்கேயாவது காரை நிறுத்திருக்காங்களா, இல்ல அவங்க வீட்லயே அந்த நகையை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்களா, இல்ல இவங்க உறவினர்கள் யார் வீட்டுக்காவது போனப்ப அங்க யாராவது திருடிட்டாங்களா, இப்படி ஒரு காவல்துறை பல கோணங்கள்ல விசாரிக்கும்.
ம்.
ஆனா இவங்க வந்து அப்படி எதுவுமே பண்ணல. ஒரு சந்தேகத்தின் பேரில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை உடனடியாக வந்து கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றது, அவர்கள் பணம் பலம் படைத்தவர்கள். அவங்க வந்து கொஞ்சம் வெயிட்டா போலீஸை கவனிச்ச உடனே இந்த அஜித்குமார் வந்து ஒரு ஏழை வீட்டு மகன், ஏழைகளுக்கு தான் இங்க ஜனநாயக நாட்டுல வந்து நியாயமே கிடைக்கிறது இல்லைல்ல. அதனால உயிர் போகக்கூடிய அளவுல வந்து அடிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு கண்டிக்கத்தக்கது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணி ஆகணும்.
புரியுது. நீங்க சொல்ற இந்த நரேட்டிவை பார்க்குறப்போ ஜெய்பீம் படம் தான் ஞாபகம் வருது. நான் முன்னாடியே சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, அந்த படத்துல இதே தான், நகை காணாம போகும். பாம்பு பிடிக்கிறதுக்கு, அந்த நகை காணாம போறதுக்கு முன்னாடி நாள் பாம்பு பிடிக்கிறதுக்காக மணிகண்டன் வந்து அந்த இடத்துக்கு போவாரு. பாம்பும் பிடிச்சி தந்துடுவாரு. இவங்க ஊரை விட்டு போக போறாங்கன்னு காவல்துறைக்கு தெரியும். நகை திருட்டு போச்சு, காவல்துறை தான் அதை செஞ்சிருக்குன்னு தெரியும். அப்போ காவல்துறைக்கு யாராவது ஒருத்தர் மேல பழி போடணும். யார் மேல பழி போடலான்றப்போ, வீட்டில் இருக்கிறப்போ யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு கேட்குறப்போ, பாம்பு பிடிக்க ஒருத்தன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்ததுன்னா, அவங்க சொல்லுவாங்க, அந்த படத்துல கூட சொல்லுவாங்க, சார் அந்த சமூகத்தில் அதிகமான திருடர்கள் இருந்திருக்கிறாங்க, அதனால மணிகண்டன் திருடனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
எல்லாமே சந்தேகம்.
அதுக்கு சூர்யா சொல்லுவார், திருடங்கள் இல்லாத சமூகம் எதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் தான் இங்கே நடந்திருக்கு. ஏழை, ஒரு வாட்ச்மேன், இல்லை ஒரு பாம்பு பிடிக்கிறவன், இவனாலே திருடன் அப்படின்ற ஒரு சம்பவம் எல்லா இடத்துலையும் ஒரு சந்தேகம் ஏற்படுதா இல்லையா? அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இது நடந்திருக்கோ அப்படின்ற மாதிரி எப்படி அந்த படத்துல வந்து மணிகண்டனை வந்து துன்புறுத்துனாங்களோ காவல்துறை, அதே போலதான் இதுலயும் துன்புறுத்திருக்காங்கன்றது நீங்க சொல்றதை வச்சு தெரியுது. ஆனா என்னன்னா, அதுல வந்து மணிகண்டன் தப்பிச்சு ஓட்டிட்டதாவோ அவருடைய பாடியை கொண்டு போய் பாண்டிச்சேரியில போட்டாங்க. ஆனா இங்க ஒத்துக்கிட்டாங்க காவல்துறை. அது வரைக்கும் நம்ம பாராட்டலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் என்ன சொல்றாங்கன்னா, வலிப்பு வந்துருச்சு, இது வந்துருச்சு, அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான ஒரு சிக்கல்களை அங்க வச்சிருக்காங்க. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறப்போ அவர் லாக்கப்ல மரணிக்கிறாருன்னா காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு பின்னாடி பெரிய பணப்பரிமாற்றம் இருந்திருக்கு.
இல்ல, இது லாக்அப் டெத்துன்னு கூட நீங்க எப்படி சொல்வீங்க? ஸ்டேஷன் முறைப்படி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு இறந்தாதான் அது லாக்அப் டெத்.
கஸ்டடியல் டெத்துன்னு நம்ம வச்சுப்போமே. கஸ்டடியல் டெத்துன்னு வரப்போ ஏன் அந்த டெத்து நடக்குது அப்படின்னா, ஒரு பெரிய சம்பவத்தை மறைக்க இன்னொரு பெரிய சம்பவத்தை செய்து காட்டணும் அப்படின்றது தான் இந்த காவல்துறையினோட நோக்கமா இருக்கு. இந்த 10 சவரன் நகை இந்த காவல்துறை திருடி இருக்காதுன்னு யாராவது நம்பிக்கை கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா.
காவல்துறை மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டப்பட்டாலே, நீங்க வந்து ஒரு வாட்ச்மேன் மேல சந்தேகப்படுறப்போ, ஒரு சாதாரண ஜனநாயக நாட்டுல ஒரு குடிமகனா நாம காவல்துறை மேல சந்தேகப்படுறதுல தப்பு இல்லை தானே?
நிச்சயமா. அப்படியே அந்த பையன் திருடி இருந்தாலும் விசாரணையின் போது அந்த நகையை நீங்க வாங்கிக்கிட்டு அவன் கொடுக்கவே இல்லை, செத்து போயிட்டான், ஏன் அந்த கதையை மாத்தக்கூடாது?
மாத்தக்கூடாதா? அப்ப இவ்வளவு சந்தேகம் இருக்குல்ல. அப்போ ஒருவனை நீங்க அடித்து கொலை பண்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் பெரிய பணப்பரிமாற்றம் நடந்திருக்கும், இல்ல அந்த நகையை காவல்துறையை திருடி இருக்குங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 50 லட்சம் பேரம் பேசப்பட்டது. யார் பேசுறான்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பி, அந்த மானாமதுரை சார்ந்த டிஎஸ்பி வந்து 50 லட்சம் அவங்க வீட்டில் பேரம் பேசுறாரு. யார் வீட்டில்? பாதிக்கப்பட்ட பையனோட வீட்டில் பேரம், அஜித்குமாரோட வீட்டில் பேரம் பேசுறாரு. 50 லட்சம் கணக்கு வச்சுக்கோங்க. 10 சவர நகை எவ்வளோ வருதுங்க உங்களுக்கு? 7 லட்சம், அதிகபட்சம் 10 லட்சங்க. 50 லட்சம் ஏங்க கணக்கு காட்டுறாங்க?
ஏன் பேரம் பேசுறாங்க? அப்ப இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். இந்த இஷ்யூவால நம்ம பாதிக்கப்படுவோம். காவல்துறைக்கு இது பெரிய தன்மான இழுக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அதுக்காக இந்த இந்த வேலையை பண்றீங்க. அப்போ ஒரு ஒரு திருடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சித்தரிச்சு ஒருவனை, ஒரு வாட்ச்மேனை கொலை செய்றீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சிருப்பீங்க?
கண்டிப்பா. இப்போ வந்து இவர் மட்டும்தான் 50 லட்சம் பேசினாரு, டிஎஸ்பி 50 லட்சம் பேசினார்னா மாவட்ட செயலாளர் வராரு, திமுகவின் மாவட்ட செயலாளர்.
ம்.
திமுகவின் மாவட்ட செயலாளருக்கு அஜித்குமாரின் வீட்டுல என்ன வேலை?
ம்.
நீங்க அந்த இடத்திற்கு பொறுப்பாளர் அப்படின்னா காவல்துறையிடம் போ. யார் அடிச்சு கொன்னாங்களோ அந்த காவல்துறை அந்த சேர்ந்த அந்த போலீஸுக்கு வந்து நீங்க தண்டனை வாங்கி கொடுங்க.
இல்ல, இதுல பெரிய லிங்க் இருக்கு. ஏன்னா அந்த பேரூராட்சியினுடைய தலைவர் வந்து அதுல உள்ள வந்து பேரம் பேசுறாரு. டிஎஸ்பி வந்து பேரம் பேசுறாரு. இப்போ சமீபத்துல எஸ்பியை மாத்திருக்காங்க. அதை பார்க்குறப்போ ஒரு பெரிய ஒரு கொலாப்ஸான ஒரு சம்பவமா அந்த சம்பவம் பார்க்கப்படுது. அஜித்குமாருடைய மரணம் ஒரு பெரிய பேசு பொருளா இந்த ஆட்சியின் ஒரு கரும்புள்ளியா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு எழுது. ஏன்னா அது ஒரு 50 லட்சம் பேரம் பேசுறாங்க.
கண்டிப்பா.
டிஎஸ்பி வராரு, எஸ்பி வராரு, பேரூராட்சி தலைவர் வராரு, நீங்க சொல்வது போல மாவட்ட செயலாளர் உள்ள வராரு. அப்ப ஏதோ ஒரு பெரிய சம்பவத்தை மறைக்க இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றதுதான் நமக்கு தெரிய வருது. அஜித்குமார் மட்டும்தான் இந்த ஆட்சியை செத்துருக்காரு. 24 பேருங்க. போன ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி விக்னேஷ்னு ஒரு வழக்கறிஞருங்க. அந்த வழக்கறிஞர் ஒரு சிறிய கேஸ்ல மாட்டிட்டு போய் அங்க நிக்கிறாரு. வழக்கறிஞர்ன்றதுனாலேயே சில பல சட்டங்களை பேசியதனால் அவர் அடிச்சே கொன்னாங்க. சென்னையில நடந்ததுங்க. பார்த்திருக்கீங்களா? அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? 24 பேர் இந்த ஆட்சியில இது வரைக்கும் இறந்துருக்காங்க. ஆனா ஒரே ஒரு 2 பேர், தந்தை மகன் பென்னிக்ஸ் ஜெயராஜ் இறந்ததுக்கு என்ன குதி குதிச்சாங்க திமுக காரங்க.
குதி குதிச்சதை விட்டுருங்க.
ம்.
அன்னையில இருந்து அந்த அந்த அப்ப தந்தை மகன் இறந்தாங்கல்ல, அன்னையில இருந்து 8 நாட்கள் அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் லைவ்ல விவாதம் ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு நாங்க சொல்ற ஆதாரம் போயினா நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். 8 நாட்கள் தொடர்ந்து அனைத்து மீடியாக்களும் பேசிய ஒரே விவகாரம் இந்த ஜெயராஜ் பெனிக்ஸினுடைய இந்த லாக்அப் டெத் தான்.
ம்.
அதனாலேயே அதிமுக ஆட்சி வந்து அன்னைக்கு அப்போ வந்து முடிவுக்கு வந்தது அப்படின்னு அவங்க சகாப்தத்தையே முடித்த கதை அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்களுடைய அந்த இறப்பு அப்படின்ற அளவுக்கு திமுக இதை வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றியது. ஆனா நீங்க இன்னைக்கு வந்து உதாரணமா சொன்னீங்க, அந்த ஜெய்பீம் படத்தை சொன்னீங்க, அதுல நடிச்சதே சூர்யா தான். இதே சூர்யா வந்து இந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் இவங்க விஷயத்துல அன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, போஸ்ட் என்னன்னா, அன்னைக்கு வந்து இருக்கும்போது நம்ம எல்லாருமே, நாங்க எல்லாருமே தான் மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஏன் இத்தனை 24 டெத் நடந்தது, 4.5 வருஷமா எங்க போன? உன் குடும்பமே மிச்சர் சாப்பிடுதா?
மிச்சர் சாப்பிட்டு இருக்காரு. ம்.
அதுவும் விதவிதமா மிச்சர் சாப்பிடுறாங்க. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மிச்சர் மட்டும் இல்ல, இப்ப வந்து மும்பைல போயிட்டு பாவு பஜ்ஜோட சேர்த்து மிச்சர் சாப்பிடுறாருன்னு நினைக்கிறேன். அப்ப மிச்சர் மாமா யாரு?
ம்.
நீதான் மிச்சர் மாமா. இந்த இடத்துல நீங்க ஏன் வாய் திறக்கல?
ம்.
அப்ப நீங்க திமுக சொம்பா? இல்ல சொம்பா இல்ல இன்னும் ஒருத்தர் திமுக ஒரு அபிமானி சொன்னார்ல, நான் திமுக சொம்பெல்லாம் கிடையாது, திமுகவினுடைய அண்டா அப்படின்னுட்டு.
ம்.
அந்த மாதிரி திமுகவின் அண்டாவா நீங்க?
புரியுது.
நியாயம் பேசுறீங்க, நீதி பேசுறீங்க, மக்களுக்கானதை வந்து நான் பேசுறேன் அப்படின்னா எல்லா இடத்துலயும் நேர்மையாக இருக்கணும்ல. அடிக்கடி சிவகுமார் சொல்வாரு, ஏதாவது ஒரு மக்களுக்கு தேவை நல்ல விஷயம் வேணும்னா என்னுடைய பசங்க பேசுவாங்கன்னுட்டு. இன்னைக்கு சூர்யா குடும்பம் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காங்க?
ம்.
அண்ணனும் வாய் திறக்கல, தம்பியும் வாய் திறக்கல, தந்தையும் வாய் திறக்கல.
ம்.
அப்போ உங்க குடும்பமே மிச்சர் குடும்பம்னு இப்ப நீங்க ஒத்துக்கோங்க.
ம். புரியுது. இதெல்லாம் தாண்டி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதாவது அஜித்குமார் தாக்கப்பட்ட ஒரு வீடியோ. ஒரு ஆரஞ்சு கலர் பனியன் போட்டுருக்க ஒருத்தர் ஒரு கம்பி மாரி ஒரு ராடு இருக்கு. நிஞ்ஜாக் மாரி கூட வச்சுக்கலாம். அந்த ராட எடுத்து அடிக்கிறாருங்க. மண்டை, கை, காலெல்லாம் படுதுங்க. தூரத்துல இருந்து அந்த லாங் ஷாட் தான் நமக்கு அதுல தெரியுது. இவ்ளோ கொடுமை பண்ணணுமா? அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒத்துக்கோ, ஒத்துக்கோ. நீ தான் திருடன்னு ஒத்துக்கோ. நீ தான் திருடன்னு ஒத்துக்கோ.
இல்ல, அந்த பையனுடைய அந்த அஜித்குமார் அவங்களுடைய குடும்பத்தாரே சொல்றாங்க, ஆமா என் பையன் தான் திருடினான்னு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது ஒத்துக்கிட்டாங்களே உங்க பையன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வந்து ஒரு இரும்பு ராடால அடிச்சா வலி தாங்க முடியாம என் பையன் என்ன செய்வான்? ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துப்பான்ல. அதேதான் அந்த 5 நபர்களுக்கும் நடந்தது. என் பையன் மட்டும் இல்ல, அவங்களோட இருந்த அந்த 4 நண்பர்களுக்கும் நடந்த விஷயம் இதுதான்.
ம்.
நீ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு போலீஸ்காரங்க அடிச்சதால ஆமா நான் தான் பண்ணேன், என்ன அடிக்காதீங்கன்னு ஒத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய மனநிலை மாற்றப்பட்டது அப்படின்னு. ஏயா எவ்வளோ தமிழகத்துல அதிருப்திகள் அநீதிகள் நடந்துட்டு இருக்கு. ஏன் இந்த கொக்கைன் விஷயம் நடிகர்கள் மாட்டினாங்க. இதே வந்து திமுக ஆட்சியில ஜாபர் சாதிக் மாட்டினாரு போதை பொருள் கடத்தி. அவங்கள மேல நீ கை வச்சிருப்பீங்களா காவல்துறையினர்?
ம்.
கோடிக்கணக்கான பணப்பரிமாற்றம் நாடு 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 விட்டு நாடு கடந்து நீங்க வந்து போதைப் பொருட்களை கடந்துட்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல வித்தீங்க. அவங்க மேல ஒருத்தர் மேல அடிச்சாங்க, இந்த மாதிரி கை கால் முறிவு ஏற்பட்டது. நம்ம ஒரு வீடியோ ஒரு போஸ்ட் பார்த்திருப்போமா? அப்ப பணம் படைத்தவ குற்றவாளிகளுக்கு ஒரு நீதி, காவல்துறையை பொறுத்தவரையும் ஏழை ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னா அதுவும் குற்றவாளின்னு இந்த இடத்துல சொல்லவே முடியாது. சந்தேகத்தின் பேர்ல தான் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டீங்க. நீங்களாகவே குற்றவாளின்னு முடிவு பண்ணி ஆக்க முயற்சி பண்றீங்க. இதுதான் நடந்தது. அப்ப அவருக்கு ஒரு நீதியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
புரியுது. தமிழ்நாட்டுல யார் கைதானாலும் காவல்துறையில ஒரு பாத்ரூம் இருக்குங்க. அந்த பாத்ரூம்ல ஏழை பாழைகள் போனா மட்டும் வழுக்கி விழுவாங்க. காவல்துறை அதே பாத்ரூம்ல தான் போவாங்க. அவங்க வழுக்கி விழ மாட்டாங்க. பணக்காரன் ஒருத்தங்க எங்கேயாவது நைட்ல குடிச்சிட்டு குடி போதையில ரோட்ல வண்டி ஓட்டி ஒரு 2, 3 பேரை கொலை பண்ணிட்டு போவான். அவன் வழுக்கி விழ மாட்டான். ஆனா அந்த ஏழை பாழைகள் மட்டும் அந்த பாத்ரூம்ல தொடர்ந்து வழுக்கி விட்டுட்டே இருந்து அது என்னடா பாத்ரூம்னு சொல்லிட்டு நம்ம கேட்கல. நீதிமன்றம் போன மாதம் கேட்டுச்சு. அது என்னங்க பாத்ரூமு? இந்த ஏழை பாழைகள் மட்டும் போனா மட்டும் வழுக்கி விழுது. இந்த மாவுக்கட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல்துறை ஏழைக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு நடவடிக்கை, ஏழைக்கு ஒரு விசாரணை, பணக்காரனுக்கு ஒரு விசாரணை. இதே சிறையில கூட நீங்க பாத்துங்களேன், பணக்காரங்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் போல சிறை இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா, அனைத்து வசதிகளும்.
செந்தில் பாலாஜி எல்லாம் சுகபோக வாழ்க்கை சிறையிலே வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளால அப்படி வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? பல சிறைவாசிகள் கொடுமைப்பட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, அவங்க சொன்னதே நம்ம பார்த்துருப்போம். சிறையில் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சுனாங்க, சாப்பாடு இல்லை, இந்த சாப்பாட்டில் பல மருந்துகள் கலக்கப்பட்டது, அந்த மருந்தால் நம்முடைய வாழ்வுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும்லாம் சொன்னாங்க. ஆனால் அதே விவிஐபிஸ், விஐபிஸ், அரசியல் பிரமுகர்கள்லாம் போனால் அவங்களுக்குலாம் பெரிய இதெல்லாம் இருக்குது. அப்போ சட்டமா இல்லை சட்டம் தானா இது, இல்லை காவல்துறை நமக்கானதா, இல்லை பணக்காரங்களுக்கு மட்டும்தானா அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல.
இல்ல கண்டிப்பா. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா, இன்னொன்னு இந்த சாத்தான்குளம் இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏடிஎம்கே பீரியட்ல ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறுச்சு தூத்துக்குடியில.
ம்
இந்த விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஃபைல்கள் அவங்க ஆட்சி முடிய போது, அதிமுக ஆட்சி முடிய போது, பிறகு திமுக ஆட்சி வந்துருச்சு. ஸ்டாலின் அவர்களினுடைய டேபிளுக்கு இந்த ஃபைல் போனது, அந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது தானே வந்து அன்னைக்கு வந்து டிஎம்கே உடைய ஸ்டாண்டா இருந்தது.
ம்
அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஃபைல் வந்து ஸ்டாலின் அவர்களின் டேபிளுக்கு போனது. ஆனா வந்து ஆட்சி மாறியது, காட்சியும் மாறிடும் அப்படின்ற மாதிரி அந்த காவல்துறையினரினுடைய சப்போர்ட் வந்து திமுக ஆட்சிக்கு தேவை இல்லையா, அதனால அந்த ஃபைலை அப்படியே ஊத்தி மூடி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியையும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் எல்லா இன்டர்வியூஸ்லயும் பதிவு பண்ணிட்டு இருக்காரு.
இது மட்டும் இல்லைங்க, புரியுது. மட்டும் இல்லை, கொடநாடு வழக்கு நாங்கள் வந்த உடனே கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கொடநாடு வழக்கு கண்டுபிடிக்கப்படலை. தூத்துக்குடி வந்ததும் நாங்கள் வந்ததும் தூத்துக்குடியில் யார் சுட்டாங்கன்னு அதே ஆய்வாளருக்கு, தூத்துக்குடியில் இருந்த ஆய்வாளருக்கு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் கொடுத்தது திமுகவுடைய ஆட்சி. பல விஷயம் நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி காவல்துறை இன்னைக்கு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை முழுமையாக இருக்குது. அந்த காவல்துறை எப்படி செயல்படுது அப்படின்றதுல தான் எல்லாமே இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒருத்தர் வந்து சொல்லுவார், காவல்துறை அவங்க வந்து எப்படின்னா, அவங்க வந்து they are trained tax அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிற்றுவிக்கப்பட்ட நாய்கள். யாருக்காக பயிற்றுவிக்கப்பட்ட நாய்கள்? அரசாங்கத்திற்கு, அதிகாரத்திற்கு பயிற்றுவிக்கப்பட்ட நாய்கள். அந்த அதிகாரம் என்ன சொல்லுதோ அதை இந்த பயிற்றுவிக்கப்பட்ட நாய்கள் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை அப்படித்தானே செயல்படுது.
நிச்சயமா இப்ப இந்த மாதிரியான லாக்அப் டெத்துகள் ஏதோ 1-2 நடந்திருந்ததுன்னா கூட சரி, ஏதோ ஒண்ணு வந்து தெரியாதனமாக நடக்குது அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடலாம். 24 வெறும் 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல 24 லாக்அப் டெத் நடக்குதுன்னா தெரியாம எத்தனை இருக்கும் சொல்ல மாதிரி.
இது தெரிஞ்சுங்க, தெரியாம எவ்வளவு நடந்திருக்கும்.
அப்போ வந்து இந்த ஆட்சி எந்த அளவுக்கு காவல்துறையினர் வந்து கட்டுப்பாடு இல்லாம இருக்காங்க, தான் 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 வச்சதுதான் சட்டம் அப்படின்னு நடக்கக்கூடிய அளவுல காவல்துறை எந்த அளவுக்கு சீர்கேடு கெட்டு இருக்கு.
இல்ல அதை தாண்டி காவல்துறையில ஒருத்தன் வந்து, ஒருத்தனே நான் பதிவு பண்றேங்க, ஒருத்தன் சைனா இருக்கிறான், ஒருத்தன் இன்னைக்கு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல 8 வயது குழந்தைய வந்து மயக்க மருந்து போட்டு பாலியல் துன்புறுத்து. காவல்துறையா என்னது இது? காவல்துறை யாருக்கானது? உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க என்ன வேணாலும் செய்வீங்கன்னா அது அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா?
நிச்சயமா
நீதிமன்றம் இதெல்லாம் கேட்காதா? இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்களை, பொதுமக்களை நீங்க எவ்வளவு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு பேசுற நீங்க இப்ப போடுறாங்க ஹெல்மெட் போட்டால் தான் பெட்ரோல்னு சொல்லிட்டு சட்டம் போடுறாங்க. அதே பெட்ரோல் பங்க்ல நீங்க நில்லுங்க, காவல் ஆய்வாளர் வருவாருங்க, ஹெல்மெட் போடாம வந்து வாங்கிட்டு போவாரு. அதிகாரம் உங்ககிட்ட இருக்குன்றதுக்காக நீ ஆடுவியா?
கண்டிப்பா இப்படி பல விஷயங்கள்.
இதே ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை விமர்சிக்கிறாரு. என்ன தரைக்குறைவா திரள் நிதின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு. ஆனா அந்த காவல் ஆய்வாளரை நம்ம விமர்சிச்சோம்னா, இப்போ நீங்க லாக்அப் டெத்து பாத்தீங்கல்ல, அதனுடைய ட்ரெய்லர் அங்க காட்டியிருப்பாரு அவரு. சம்மந்தப்பட்ட பையன் வந்து சாட்டை வலையொலிக்கு இன்டர்வியூ கொடுப்பான். என்னை வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தி துன்புறுத்துனாங்க. ஏன் இவ்வளவு பேசுறோமே, யூடியூபர் சவுக்கு சங்கர் கட்டு போட்டு கூட்டின்னு வந்தாங்கல்ல, போறப்ப அவர் கட்டு போட்டாரா?
கண்டிப்பா.
ஏன் கட்டு போடல?
இல்ல.
அதிகாரத்துக்கு எதிராக யார் பேசினாலும் இந்த காவல்துறை அவங்களுக்கு நாயாக செயல்படும்ன்றதுதான் இங்க யதார்த்தமான உண்மையா இருக்கு.
நிச்சயமாக இந்த லாக்அப் டெத்துகளை எடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக நாம் தமிழர் கட்சி ஒருபடி மேல போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல இளையான்குடி அப்படின்ற இடத்துல மாலை 4 மணி முதல் 6 மணி வரை வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது லாக்அப் டெத்துக்கு எதிராக அஜித்குமார் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக seeman அவர்களின் அறிவுறுத்தலின் படி பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெறுகிறது.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா பல பேர் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள், தம்பிகள், தங்கைகள் என பல பேர் வந்து அந்த போராட்டத்துல கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனத்தை தெரிவிப்பார்கள். இது மட்டும் இல்ல, 3ஆம் தேதி வருகிற 3ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் மதுரை, புதுக்கோட்டை அப்படின்னு அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கே இணைத்து திருபுவனம் அப்படின்ற இடத்துல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக seeman அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இறந்த அஜித்குமாரின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு மிகவும் பெரிய அளவுல மாபெரும் கண்டன போராட்டத்தை நடத்துகிறார்கள். நமக்கு தான் தெரிஞ்ச கதையாச்சே, இந்த ஆட்சியில வந்து போராட்டம்லாம் வந்து பண்றதுக்கு கூட அனுமதி கிடையாது.
ம்.
ஆனா இவங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அங்க போராட்டம் நடக்குமா இல்லை அதுவும் வந்து காவல்துறையினராலேயே ஒடுக்கப்படுமா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.